மோடியின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஸ்டாலின், கண்டன அறிக்கை விட்ட l.murugan.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவமதித்து விட்டதாக வீடியோ வெளியிட்டு கண்டனம் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய இணையமைச்சர் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி தொலைந்து போன பூரி ஜெகநாதர் கோயிலின் கருவூல அறை சாவி தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக பேசியிருந்தார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் இது தமிழ்நாட்டு மக்களை அவமதித்து புண்படுத்தும் செயல் என்று கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள மத்திய இணையமைச்சர் l.murugan, பாரத பிரதமர் பேசியதை மக்களிடம் திரித்து கூறி அவதூறு பரப்புவது முதல்வர் பதவிக்கு அழகல்ல. ஒரு மாநில முதல்வராக இருந்து கொண்டு குறைந்தபட்ச நேர்மை கூட இல்லாமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியதை திரித்து கூறி அவதூறு பரப்புவது அற்ப அரசியலை வெளிச்சமிட்டு காட்டுகிறது. ஒடிசா மாநில அரசியலில் முதல்வர் நவீன் பட்நாயக்கை விட பலம் வாய்ந்த மையமாக வலம் வரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி vk பாண்டியனின் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து பேசும் பொழுது பிரதமர் கூறிய வார்த்தைகளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பிரதமர் பேசியதாக கூறுவது முற்றிலும் தவறான அரசியல் வழியாகும். ஒடிசா முதல்வர் naveen patnaik அவர்களின் தனிச் செயலாளராக 12 ஆண்டுகள் IAS அதிகாரி vk pandian மெல்ல மெல்ல ஒடிசா மாநில அரசியலில் தலையிட்டு இன்று ஒடிசாவின் முதல்வர், அமைச்சர்கள், அதிகாரிகளை தன் மனம் போன போக்கில் ஆட்டுவிக்கும் அளவிற்கு மாறியுள்ளார். ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோயிலின் கருவூலம் மிகவும் மதிப்புமிக்கது. பல்லாண்டுகளாக அரசர்கள், மக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பூரி ஜெகநாதருக்கு அளித்த பொன் பொருள், ஆபரணங்கள், மதிப்புமிக்க பொருட்கள் அடங்கிய கருவூலத்தை சில குறிப்பிட்ட தருணத்தில் தான் திறப்பார்கள். 2018இல் கோவில் கருவூலத்தை திறக்க ஒடிசா உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அப்போதுதான் அந்த சாவியை அரசு தொலைத்து விட்டதாக தகவல் வெளிவந்தது. சாவியை தேட விசாரணை கமிஷன் அமைத்து 6 ஆண்டுகளாகியும் ஒடிசா அரசால் சாவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சூழலில்தான் ஒடிசாவின் பெருமையும் பொக்கிஷமுமான பூரி ஜெகநாதர் கருவூல சாவியை விரைவில் மீட்டெடுப்போம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து மக்களுக்கான அரசியலை பாஜக அங்கே முன்னெடுத்து வருகிறது. அந்த சாவியை மீட்கும் நோக்கத்தில்தான் மக்களின் செல்வத்தை களவாடி வரும் naveen patnaik அரசியலின் அதிகார மையமாக விளங்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி vk பாண்டியனை குறிக்கும் விதத்தில் பிரதமர் பேசியதை ஏதோ தமிழர்களுக்கு எதிராக பேசியதாக mk stalin திரித்து கூறுவது நாகரிகமற்ற செயலாகும். தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அதிக அன்பை கொண்டுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி அனைத்து நிலைகளிலும் தமிழ் மொழி, தமிழர், தமிழ்நாட்டிற்கு ஆதரவாகவே செயல்பட்டுள்ளார். ஆகவே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் மீது அவதூறு பரப்பும் செயலை முதலமைச்சர் mk stalin இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.